Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவுமே சூப்பரான ஒரு டேஸ்டியான டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தாங்க. அதுதான் அவல் வடை. எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல முக்கால் கப் அளவுக்கு அவல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ரெண்டு வாட்டி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ரெண்டு வாட்டி நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா அவல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரம் போல் ஊறட்டும். இப்போது அரை மணி நேரம் கழித்து நம்ம நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் கூட ஊறுனா போதும். அரை மணி நேரம்னா இன்னும் நல்லா சாஃப்டாக வரும். இது தண்ணி பிழிஞ்சு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் சோம்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போது சின்னதாக கையில் ஒரு உருண்டை பிடிச்சி இன்னொரு கையில் வச்சு வடை மாதிரி தட்டிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம தட்டி வச்ச அவல் வடையை ஒவ்வொன்றா சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இதே மாதிரி மீதமுள்ள எல்லா மாவுமே நம்ம வடை தட்டி ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி அவல் வடை ரொம்பவுமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.